நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளார நாம் போகலாம். இந்த ஒரு புதிய மாதத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நான்கு மாதங்கள் முடித்து ஒரு ஐந்தாவது மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த ஐந்தாவது மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இந்த ஐந்தாவது மாதத்திலே நான் ஆசீர்வாதமாக இருப்பனா? நன்மையை பெற்றுக்கொள்வனா? எனக்கு ஒரு அற்புதம் நடக்குமா? என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை உண்டாகுமா என்று சொல்லி ஒரு சில காரியங்களில் ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் உண்டு. அல்லது கடந்த நாலு மாதத்தை பார்க்கலும் இந்த ஐந்தாவது மாதத்தில் ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் செய்வாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. அல்லது நாலு மாதம் நடந்தது போலவே இந்த அஞ்சாவது மாதமும் அப்படியே நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு கூட சந்தேகங்களோடு கூட நீங்கள் அமர்ந்திருக்கலாம். ஆனால் நமக்கு இந்த ஐந்தாவது மாதத்திலே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது அதை நாம் எடுத்து வாசிக்கலாம். யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்ட பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நாலு மாசத்தை பார்க்கலும் இந்த ஐந்தாவது மாசத்துல கர்த்தர் சொல்லுகிறாரு, நாலு மாசத்துல நீங்க எதையெல்லாம் இழந்து போனீங்களோ, எதையெல்லாம் உங்களை விட்டு கைவிட்டு போச்சோ, அது எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த ஐந்தாவது மாசத்துல உங்களுக்கு திரும்ப நான் தருவேங்கிறாரு. உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேங்கிறாரு? திரும்ப தருவேங்கிறாரு. இங்க வசனம் சொல்லுகிறத கவனித்து பாருங்க. வெட்டி கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கொட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் சாப்பிட்ட சாப்பிட்ட இந்த நாலு மாசமும் உங்களுடைய பொருளாதாரங்களிலே, உங்களுடைய குடும்பத்தில், சமாதானத்தில், அல்லது வீடுகளை, அல்லது நிலங்களை, அல்லது ஐஸ்வர்யங்களை, அல்லது உறவுக்காரங்களை நீங்கள் எதை இழந்திருந்தாலும் சரி, ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அதை நான் திரும்ப நான் தருவேன், அதை நான் திரும்ப தருவேன். இந்த மாதம் உங்களுக்கு வீடுகளை நான் திரும்ப தருவேன், ஆஸ்திகளை நான் திரும்ப தருவேன், ஐஸ்வர்யங்களை நான் திரும்ப தருவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அவர் சொன்னார்னா அவர் நிறைவேற்றுகிற தேவன். அவர் சொல்றார், இப்பொழுது இருக்கிற பார்க்கலும் ஆயிரம் மடங்கு உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களுக்கு இந்த மாதம் திரும்ப தருவாரு. உங்க பொருளாதாரங்களை திரும்ப தருவாரு, சமாதானங்களை திரும்ப தருவாரு, ஐஸ்வர்யங்களை திரும்ப தருவாரு. நீங்க நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான காரியங்களை இந்த மாசம் திரும்ப தருவாரு. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் ஆமீன் சொல்றீங்களோ அவங்க எல்லாம் நிச்சயமா பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. இந்த மாசம் நான் சொல்றேன், உங்களுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்ப தருவார். தருவாருங்களா? நிச்சயமா தருவாருங்க. விசுவாசிங்க, கர்த்தரை நீங்க நம்பி பாருங்க. இந்த நாலு மாசத்தை பார்க்கல இந்த அஞ்சாவது மாசம் நீங்க நிறைய பெற்றுக்குவீங்க.
நிறையா நீங்கள் பெற்றுக்குவீங்க. நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ அதை கர்த்தர் என்ன பண்ணுவார்? ரெண்டு மடங்காக திரும்ப தருவார். அதான் வசனம் சொல்லுது, என் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தி, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், என் பாத்திரம் என்ன பண்ணும்? நிரம்பி வழியும். இந்த மாசம் கர்த்தர் உங்களுடைய எல்லாவற்றையும் திரும்ப தந்து நிரம்பி வழிய பண்ணுவார், நிரம்பி வழிய பண்ணுவார். சரி, பரிசுத்த வேதாகமத்தில் யாரெல்லாம் எதெல்லாம் இழந்து போயிருக்கிறாங்க, எதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, எதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் ரெண்டு மடங்கா அல்லது ஆயிரம் மடங்கா அல்லது நூறு மடங்கா எதெல்லாம் பெற்றுக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வேதத்திலிருந்து ஒரு சில உதாரணங்களை நம்ம பார்க்க போகிறோம். யோபு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். உட்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலக்குகிறவனுமாய் இருந்தான். அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள். அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏறு மாடுகளும் ஐநூறு கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்களும் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனாலே அந்த மனுஷன் கிழக்கத்த புத்திரர்கள் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். இங்கு யோபுவை பற்றி ஒரு சில விளக்கங்களை உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறது. நாற்பத்தி இரண்டு அதிகாரங்களிலும் யோபுவை பற்றி நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், யோபு ஒரு ஒரு உத்தமனாய் கர்த்தருக்குள்ளார பயபக்தியோடு கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு கர்த்தர் என்ன முறைகளை செய்ய சொல்லுகிறாரோ அது எல்லாவற்றையும் யோபு உத்தமனாய் இருந்து எல்லாவற்றையும் செய்கிறான். அது நிமித்தமாய் கர்த்தர் அவனை ஏராளமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அவன் அந்த ஊரிலேயே அந்த பட்டணத்திலேயே பெரிய மனிதனாக காணப்படுகிறான். அவனுடைய மிருக ஜீவன்களை பார்க்கும்போது பல ஆயிரங்களை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை ஏராளமாக கொடுத்திருக்கிறார், ஆஸ்திகளை ஏராளமாய் கொடுத்திருக்கிறார், எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யோபுவுக்கு ஒன்னே ஒன்று என்ன தோன்றுகிறது? என் பிள்ளைகள் வாரந்தோறும் செய்கிற மாதம் தோறும் செய்கிற அந்த பலிகளை அவர்கள் சரியாய் செய்கிறார்களா என்று சொல்லி நிதானித்து பார்க்கும்போது அந்த பலிகள் எல்லாம் செலுத்தப்படாத காணப்படுகிறதுனால என்ன பண்ணுகிறது? ஒரு சில சோதனைகள் வருகிறது. அந்த சோதனை நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களிலே நம்மளும் கிறிஸ்துவுக்குள்ளார உத்தமமாக இருக்கிறோமா, கிறிஸ்துவுக்குள்ளார நாம் பயபக்தியோடு இருக்கிறோமா, கிறிஸ்துவுக்குள்ளார நாம் கீழ்ப்படிதலோடு கூட இருக்கிறோமா, கிறிஸ்துவுக்குள் நம்முடைய விசுவாசத்தை சோதனைக்குள்ளார நாம் கடந்து போகும்போது நம்முடைய யோபுவை போல சில நேரங்களில் சோதனைக்குள்ளார கடந்து போகும்போது உண்மை உத்தமமாக இருக்கிறோமா என்று நாம் சரிபார்க்கப்படுகிறது. இங்கே யோபுவுக்கு அதுதான் நடந்துச்சு. அவனுடைய உத்தமம் சோதிக்கப்பட்டுச்சு. என்ன நடந்தது? எல்லாம் இழக்கப்படுகிறான். எவ்வளோ ஆடு மாடுகளை வைத்திருந்தானோ, எவ்வளோ மிருக ஜீவன்கள் வைத்திருந்தானோ அத்தனையும் மாண்டு போனான். அவனுடைய நிலங்களெல்லாம் போயிடுச்சு, அவனுடைய வேலைக்காரர்களெல்லாம் போய்விட்டார்கள், அவருடைய பிள்ளைகளும் மரித்து போனார்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய இருந்த வீடுகள் எல்லாம் போயிடுச்சு. இப்போ எங்கே வந்துட்டார் யோபு?
குடிசைக்கு வந்துட்டார். கோபுரத்தில் இருந்த ஒரு மனிதன் ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழக்கப்பட்டன. எங்கிருந்த மனிதன் தரையின் கீழே வந்து அமர்ந்து அவனுடைய சரீரத்தில் எல்லாம் வியாதிகள், அவனுடைய சரீரங்களில் கொப்பளம் காணப்படுகிறது. இந்த வியாதியும் நீங்க முடியாமல் அவன் சாம்பலிலே உக்காந்து சாம்பலை அள்ளி போட்டுக்கொண்டு என்ன பண்ணுகிறான்? ஓடுகளை எடுத்து சுரண்டி கொண்டு இருக்கிறான். மனைவி சொல்றாங்க, இன்னும் ஏயா கர்த்தரை நீ நம்பியிருக்கிறாய்? ஏன் கர்த்தரை சார்ந்திருக்கிறாய்? நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம்? ஆசீர்வாதமாக இருந்தோம், சமாதானமாக இருந்தோம், பெயர் புகழோடு இருந்தோம், மேன்மையோடு கூட இருந்தோம். இன்னைக்கு அத்தனையும் நம்மளை கைவிட்டு போய்விட்டது. நாம் எதற்கு இந்த வாழ்க்கை வாழ வேண்டும்? நீ தேவனை தூஷித்து உன் வாழ்க்கையை விட்டுவிடு. யோபுஸ் ஒரு வார்த்தையும் தேவனை பற்றி சொல்லவே இல்லை, தேவனை பற்றி சொல்லவே இல்லை. பாருங்க, தேவன் என்ன பண்ணார்? தேவன் என்ன பண்ணார்? நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம், யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றையும் பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். இங்கே என்ன நடந்தது? எல்லாம் இழக்கப்படுகிற நேரங்களிலே நாம் கர்த்தரை தான் சார்ந்திருக்க வேண்டும். நம்மளை விட்டு கைவிட்டு போகும்போது யாரை சார்ந்திருக்கணும்? கர்த்தரை தான் சார்ந்திருக்கணும். வீடுகளை இழக்கும் போது, நிலங்களை இழக்கும் போது, சமாதானங்களை இழக்கும் போது, சந்தோஷங்களை இழக்கும் போது, அல்லது வேலைகளை இழக்கும் போது, எதை இழக்கிறோமோ அந்த இழக்குகிற நேரங்களிலே நாம் யாரை சார்ந்து கொள்ள வேண்டும்? கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ள வேண்டும். யோபு கர்த்தரை மட்டும்தான் சார்ந்திருந்தாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணுகிறாரு, தன்னுடைய உறவுக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறாரு, தன்னுடைய அண்டை வீட்டார்களுக்காக ஜெபம் பண்ணுகிறாரு. இப்படிப்பட்ட சரீரத்தில் வியாதியோடு கூட இருக்கும்போது மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். ஜெபம் பண்ணுவோமா? நம்முடைய சரீரங்களில் வியாதிகள் இருக்கும்போதே நம்ம ஜெபிக்க மாட்டோம். ஆனா இப்படிப்பட்ட யோபு தன்னுடைய சரீரங்களில் பலவீனங்களை காணப்படுகிற சூழ்நிலைகளிலும் யோபு மற்றவர்களுக்காக ஜெபித்தார். அந்த ஜெபத்தை ஒருபோதும் நிறுத்தவே இல்லை. கர்த்தர் பார்த்தார், கர்த்தர் பார்த்தார். பாருங்க, அவன் வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். நான் உங்களுடைய வாழ்க்கையில சொல்கிறேன், நாலு மாதங்களிலே நீங்கள் எதையெல்லாம் இழந்து போய் இருந்தீர்களோ அந்த சிறையிருப்பை கர்த்தர் இன்றைக்கு இந்த புதிய மாசத்துல மாற்றி உங்களுக்கு இரட்டத்தனையாய் திரும்ப தருவார், இரட்டத்தனையாய் திரும்ப தருவார். பாருங்க, யோபு பல ஆயிரம் ஆடு மாடுகள் இருந்தது, அது ரெண்டு மடங்கா திரும்ப தந்தாரு. பிள்ளைகளை கர்த்தர் ரெண்டு மடங்கு திரும்ப தந்தாரு. வீடுகளை, நிலங்களை, ஆஸ்திகளை திரும்ப ரெண்டு மடங்கு தந்தாரு. வேலைக்காரர்களை, உடைமைகளை எல்லாம் திரும்ப ரெண்டு மடங்கு தந்தாரு. இந்த புதிய அஞ்சாவது மாசத்துல நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப ரெண்டு மடங்கு தருவாருங்க. நீங்க எதை இழந்தீங்களோ அது எல்லாம் ரெண்டு மடங்கு உங்களுக்கு வரும்.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். பாருங்க, பன்னிரெண்டாவது வசனம், கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமை எப்படி இருந்துச்சுங்களா? ஆசீர்வாதமா இருந்துச்சு. நீங்க முன்ன கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, கடன் அடைக்க முடியல, தொழிலை நடத்த முடியல, பிசினஸ் நடத்த முடியல, வருமானம் இல்லை, வீட்டில் அடிக்கடி சண்டை, போராட்டம், பிரச்சனை, கடன், இப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்துச்சு முன்னிலைமை. ஆனா இப்ப இப்ப வசனம் சொல்லுகிறது, முன்னிலைமையை பார்க்கலாம் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த ஐந்தாவது மாசத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாருங்க. பாருங்க, பதினாலாயிரம் அப்படியே டபுள், அப்படியே டபுள். நாலு மாசத்துல நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? திரும்ப ரெண்டு மடங்கு உங்களுக்கு என்ன பண்ணுவார்? நிச்சயமா தருவார். இந்த மாசம் நீங்க இழந்தது எல்லாவற்றையும் திரும்ப தருவார். பாருங்க, அடுத்தது யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், அங்க ஒரு கானாவூர் என்கிற ஒரு திருமணமானது, ஒரு கல்யாணம் நடக்கிறது. அந்த கல்யாணத்தில் இயேசுவும் இயேசுவினுடைய தாயாரும் சீஷர்களும் அங்க இருக்கிற ஊருக்காரர்களும் அவருடைய நண்பர்களும் அந்த கானாவூர் கல்யாணத்தை நடத்துகிற அந்த கல்யாண வீட்டுக்காரர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஒரு கல்யாணங்கிறது செம்ம கிராண்டாக நடக்கும். இன்றைக்கு திருமணம் செம்ம கிராண்டாக பண்ணுறாங்க. திருமணத்தை பல கோடி போட்டு செம்ம கிராண்டாக பண்ணுறாங்க. எவ்வளோ சிறப்பாக பண்ணணுமோ அவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க. அப்போ பாருங்க, ஒரு மனிதன், ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய வாழ்க்கையில் இணைகிற பொழுது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கும் போது எல்லாத்தையும் கூப்பிட்டு சொந்தக்காரங்களை அல்லது வேண்டாத வேண்டியவங்களை எல்லாத்தையுமே கூப்பிடுறோம். வாங்க, எங்கள் வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்குது, அதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே கூப்பிடுறோம். அந்த ஊருக்காரங்களை எல்லாத்தையும் கூப்பிடுறோம். எல்லாருமே வர்றாங்க, எல்லாருமே வர்றாங்க. இயேசுவும் கெஸ்டாக வராரு, சீசர்கள் வர்றாங்க, இயேசுவின் தாயார் வர்றாரு. இங்கே என்ன நடக்குது? அந்த காலங்களிலே எப்போதும் திராட்சை ரசமும் அப்பமும் தான் பரிமாறப்படும். இங்கே விருந்து போயிட்டு இருக்குது. அங்கே உணவு பற்றாக்குறை வந்துருச்சு, திராட்சை ரசம் கம்மியாகி போச்சு, திராட்சை ரசம் குறைஞ்சி போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த பந்தி விசாரிப்புக்காரர்கள் எல்லாரும் புலம்புறாங்க. அந்த திருமணத்திற்கு அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருந்தவரும் புலம்புறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கல்யாண வீட்டுக்காரர்களை அழைத்து சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி திராட்சை ரசம் கம்மியாகி போச்சு, என்ன பண்ணுறது, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் எவ்வளோ பேர் சொன்னீங்க, கணக்கு கொடுத்தது மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுனே தெரியல. திராட்சை ரசத்தில் வெறும் தண்ணியை ஊற்றி கொடுத்தோம்னா என்ன ஆகி போயிடும், டேஸ்ட்டு மாறி போயிடும், சப்புன்னு ஆகி போயிடும், வந்திருக்கிற எல்லாத்துக்கும் என்ன ஆகிடும், சந்தேகம் வந்துடும். அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே புலம்பல், ஒரே கண்ணீர். ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி, ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது அதை இழந்து போயிட்டாங்க, சந்தோஷமே இல்லை.
உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு நீங்கள் ஆராதனைக்கு வந்திருக்கிறீங்க, அமர்ந்திருக்கிறீங்க. ஆனால் இங்கே உட்காந்துருக்கும் போதே உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் தான் உட்காந்துருக்கிறீங்க. ஒரே சந்தோஷமே இல்லைங்க பாஸ்டர், நாலு மாதமும் நான் படாத பாடுபட்டேங்க, என் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லை, நிம்மதியே இல்லை, ஒரே கவலை, கண்ணீர், கஷ்டம், வேதனை. இந்த கானா ஒரு கல்யாணத்தில் நடந்தது போல இந்த நல்லா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம், திடீர்னு என் வாழ்க்கையில் சந்தோஷத்தையே நான் இழந்து போயிருக்கிறேன். நான் சிரிச்சு பல மாதம் பல வருஷம் ஆச்சு. அப்படிதான் கானா ஒரு கல்யாணத்தில் இருந்துச்சு. ஆனால் பாருங்க, இயேசுவின் தாயார் இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு இயேசுவினிடத்துல போய் சொல்கிறாப்புல, இயேசுவே அங்கே அந்த டைனிங்கில் திராட்சை ரசம் குறைஞ்சி போச்சாமா, எல்லாரும் புலம்புறாங்க, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, ஏதாவது உதவி செய்யுமே. இயேசு சொன்னார், அம்மா உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரல. அப்போ நேராக அவங்க அம்மா போய் சொன்னாங்க, ஐயா உன் வாழ்க்கையில் நீ ஒரு சந்தோஷத்தை நீ இழந்து போயிருக்கிற, நீ கவலையோடு இருக்கிற, கஷ்டத்தோடு இருக்கிற, துன்பத்தோடு இருக்கிற, உனக்கு சந்தோஷம் திரும்ப வேணும்னா அதான் பாரு அங்க உட்கார்ந்து இருக்கிறார் இயேசு, நீ அவரிடத்துல நேரா போ, அவர்கிட்ட போய் உன் கவலையை சொல்லு, உன் கஷ்டத்தை சொல்லு, உன் கண்ணீரை சொல்லு, உன் வேதனையை சொல்லு, உன் பிரச்சனையை சொல்லு, உனக்கு வேண்டிய சந்தோஷத்தை அவர் தருவாரு, உன் துக்கத்தை அவர் மாற்றி உனக்கு சந்தோஷத்தை தருவாரு, ஆனந்த களிப்பை தருவாரு, நீ நேரா அவர்கிட்ட போ. நேரா போனாங்க. போய் இயேசுனிடத்துல நிற்கிறாங்க. இயேசுவே, எங்களுக்கு யாரும் இல்லை உதவி செய்யறதுக்கு, நாங்க ஒரே ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு ஒரு கல்யாணத்தை சிறப்பா பண்ணலாம்னு இருந்தோம், அந்த கல்யாணத்துல சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தோம், ஆனா அந்த கல்யாணத்துல சந்தோஷம் குறைவு காணப்படுகிறது, எங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யும் இயேசுவே. இயேசு சொன்னாரு, அங்க ஆறு கற்சாடி இருக்குது, அதுல தண்ணீரை நிரப்புங்க. இதெல்லாம் நம்ம விளக்கமா பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, நான் சுருக்கமா சொல்றேன். அந்த ஆறு கச்சாடியிலும் தண்ணீரை நிரப்பி இயேசு ஒன்று சொன்னார், அதை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொடுங்க. பந்தி விசாரிப்புக்காரன் கொண்டு போய் நேராக பரிமாற இருக்கிறவங்க இடத்துல எல்லா பக்கமும் ஊற்றிட்டு வந்தான். ஊற்றி முடிச்சு மீதமானதையும் எடுத்தாங்க. அது ஒரு பக்கம். எல்லாரும் முடிஞ்சதுக்கு அப்புறம், சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையும் கூப்பிட்டு ஒரு வாழ்த்துதல் சொல்கிறாங்க, தம்பி நான் இந்த மாதிரி திராட்சை ரசத்தை என்னைக்குமே நான் சாப்பிட்டதில்லப்பா, நான் முந்தியும் நான் இப்போ சாப்பிட்டேன், இப்போ ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டு சாப்பிட்ருக்கிறேன், இப்படிப்பட்ட திராட்சை ரசத்தை எங்கேயுமே பார்க்கலப்பா. முந்தினதை பார்க்கலும் பிந்தினதை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த மாசம் நான் சொல்றேன், முந்தின நாலு மாசத்தை பார்க்கலுங்க, இந்த அஞ்சாவது மாசம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாசங்க. உங்களுடைய சந்தோஷத்தை, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் மாற்றி, கவலைகள் எல்லாத்தையும் மாற்றி உங்களுக்கு சந்தோஷத்தை கர்த்தர் திரும்ப தருவார், திரும்ப தருவார். நீங்க ஆசீர்வாதமா இந்த அஞ்சாவது மாசம் இருப்பீங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுவோமே.
நல்லது, தொடர்ந்து அடுத்தது யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து ஒன்பது வசனங்கள் வரைக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு காரியம் நடக்குது. இங்கே என்ன, இயேசுவும் இயேசுனுடைய சீசர்களும் திரளான ஜனங்களும் வந்து இயேசு போதிக்கிற வார்த்தைகளை திரளான ஜனங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நேரம் கடந்து போய்க்கொண்டே இருக்கிறது. இயேசு சொன்னார், இவர்களுக்கு போஜனத்தை கொடுத்து அனுப்பணும், இவர்களுக்கு போஜனத்தை கொடுத்து அனுப்பணும். நான் நெடுநேரமாய் நான் பேசிவிட்டேன், இவர்களை நான் வெறுமையாய் அனுப்ப முடியாது, இவர்களுக்கு உணவு கொடுத்து தான் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி இயேசு சீசர்களிடத்தில் சொல்லுகிறார்கள். ஆனால் சீசர்கள்லாம் சொல்கிறாங்க, இயேசுவே, நாம் இந்த நேரங்களிலே நாம் போய் இவ்வளோ ஜனத்திற்கு நாம் ஆகாரத்தை கொண்டு வர முடியாது. நம்மகிட்ட இருக்கிற பணங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணாலும் இவ்வளோ நபர்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, ஆகாரத்தை கொண்டு வர முடியாது. இத்தனை பேர் ஜனங்களையும் இவங்க உணவு வச்சிருக்கிறாங்களான்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. இயேசுவே இவர்களை நீர் அனுப்பிவிடும், இயேசுவே இவர்களை நீர் அனுப்பிவிடும் என்று சொன்னார்கள். அதிலும் ஒரு சீசர் உள்ளார போயிட்டாரு. எங்க போயிட்டாருங்க? ஜனங்களுக்குள்ளார போயிட்டாருங்க. அவர் பேர் அந்திரேயா. உள்ளார போய் தொலைவரார். யாராவது ஏதாவது வச்சிருக்கீங்களா? டீ ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கிறீங்களா? பிஸ்கெட்டு கொண்டு வந்திருக்கிறீங்களா? காப்பி பவுடர் கொண்டு வந்திருக்கிறீங்களா? இல்லது சாப்பாடு இது இட்லி தோசைக்கு இது கொண்டு வந்திருக்கிறீங்களா? சப்பாத்தி கொண்டு வந்திருக்கீங்களா? மீன் கொண்டு வந்திருக்கிறீங்களா? அப்படின்னு போய் தொலைவராரு. யாராவது ஏதாவது வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது நேராக போகும்போது ஒரு பையன்கிட்ட எத்தனை இருக்குதுங்க? அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருக்குது. அந்த பையன்கிட்ட எப்படி வாங்கினாருன்னு எனக்கும் தெரியல. இன்னைக்கு வரைக்கும் நான் யோசிக்கிறேன், அந்த பையன் எப்படி கொடுத்தான்னு தெரியல, இந்த அந்திரேயை எப்படி வாங்கினாருன்னு தெரியல. வயசு குறைஞ்ச வயசு தான். அவங்க அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, டே நீ இயேசுவின் உபதேசங்களை கேட்க போகிற, ரொம்ப நேரம் ஆகும், இயேசு நிறையா பேசி அற்புதங்களெல்லாம் செய்வார், சாட்சிகள்லாம் நடக்கும், இது எல்லாம் கேட்டுட்டு இருப்ப, ஆனால் உனக்கு பசி எடுக்கும், அந்த பசி எடுக்கும்போது நீ ஓரமாக போய் உக்காந்து சாப்பிட்டு திரும்பவும் நீ அந்த கூட்டத்துக்குள்ளார போய் உக்காந்துருன்னு சொல்லி தான் அவங்க அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பையன் அந்த சீசன் கேட்ட உடனே கொடுத்துட்டான். அந்த பையன் கொடுத்துட்டான். அங்கிருந்து சொல்றாரு, கூட்டத்திலிருந்து சொல்றாரு, அந்த அந்திரியா சொல்றாரு, இயேசுவே இங்க ஒரு அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இந்த பையன்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறேன், ஆனாலும் பத்தாது, ஆனாலும் பத்தாது. நான் உங்களுடைய வாழ்க்கையில சொல்லுகிறேன், நாலு மாசங்களிலே உங்களிடத்துல கொஞ்சம்தான் இருந்துச்சு, பொருளாதாரம் கொஞ்சம்தான் இருந்துச்சு, அப்பங்கள் கொஞ்சம்தான் இருந்துச்சு, தானியங்கள் கொஞ்சம்தான் இருந்துச்சு, வருமானங்கள் கொஞ்சம்தான் இருந்துச்சு, வேலைகள் கொஞ்சம்தான் இருந்துச்சு, நிம்மதி கொஞ்சம்தான் இருந்துச்சு, சமாதானம் கொஞ்சம்தான் இருந்துச்சு.
இந்த பையனை போலவே உங்ககிட்ட இருக்கிறத இயேசுவினிடத்துல கொடுத்துட்டீங்க, இயேசுவினிடத்துல கொடுத்துட்டீங்க. உங்ககிட்ட வந்த வருமானத்தில் நீங்கள் காணிக்கை போட்டுட்டீங்க. உங்ககிட்ட வந்த வருமானத்தில் தசம பாகத்தை போட்டுட்டீங்க. உங்களுக்கு வந்த வருமானங்களில் திக்கற்றவர்களுக்கு உதவி செஞ்சிட்டீங்க. உங்களுக்கு வந்த காரியத்தில் எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க. ஒன்றுமே இல்லை, எல்லாம் இழந்துட்டீங்க. அந்த பையன்கிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருந்துச்சு, அவன் இழந்துட்டான். என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவன் அழுகிறவனுமா, சிரிக்கணுமா, பசிக்கிறதா, என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நீங்கள் நாலு மாசமும் கடந்து வந்தீங்க. இந்த அஞ்சாவது மாதம் கர்த்தர் சொல்கிறாருங்க, அந்த பையனை போலவே நீங்கள் எல்லாம் இழந்து போயிருந்தாலும் கர்த்தர் இந்த மாதம் பன்னிரெண்டு கூடைய திரும்ப உங்களுக்கு தருவார். அந்த பையன்கிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் ஒரு கவரில் தான் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இயேசு பாருங்க, திரும்பவும் பன்னிரெண்டு கூடையை எடுத்துக்கிட்டு அந்த பையன் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னாருங்க இயேசு. அப்படிப்பட்ட தேவன் நம் தேவன். நீங்கள் இந்த நாலு மாசங்களிலே இந்த பையனை போல எல்லாம் இழந்து போயிருக்கலாம், உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனால் கர்த்தர் இந்த மாதம் பன்னிரெண்டு கூடையை கர்த்தர் திரும்ப தருவார். உங்கள் களங்கள், தானியங்கள், பொருளாதாரங்கள், ஐஸ்வர்யங்கள் எல்லாம் பன்னிரெண்டு மடங்காகும். கர்த்தர் தருவார். நிச்சயமாக தருவாருங்களா? நிச்சயமாய் தருவார். நிச்சயமாய் கர்த்தர் தருவார். பாருங்க, லூக்கா எழுதின நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு வசனங்கள் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர்கள் உண்டு. இரண்டு குமாரர்கள் உண்டு. ஒரு குமாரன் மூத்தவன் சாந்தமும் நீடிய பொறுமையும் தன் தகப்பனாருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவனும் கர்த்தருக்கு பயப்படுகிறவனும் ஒரு மனிதன். இளைய மகன் உண்டு. அவன் துன்மார்க்கமாய் வாழ்கிறான். தன்னுடைய நண்பர்களோடு கூட சேர்ந்து எல்லா ஆஸ்திகளையும் ஐஸ்வர்யங்களையும் அழிக்கிற ஒரு துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். இங்கே என்ன நடக்கிறது? தன்னுடைய தகப்பனிடத்திலே வந்து இளைய மகன் வாக்குவாதம் பண்ணுகிறான். என்னுடைய ஆஸ்திகளை எனக்கு பிரித்து கொடும், என்னுடைய பணங்களை எனக்கு பிரித்து கொடும், என்னுடைய நகைகளை எனக்கு பிரித்து கொடும், எனக்கு வேண்டிய நிலங்களை, எனக்கு வேண்டிய பத்திரங்கள் எல்லாவற்றையும் எனக்கு திரும்ப எனக்கு என்னுடைய இதை கொடுத்துடுங்கன்னு சொல்லி தன் தகப்பனிடத்தில் வாக்குவாதம் பண்ணி அந்த தகப்பனிடத்தில் எல்லா ஆஸ்திகளையும் இவனுக்கு உண்டானது எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இவன் எங்கே போயிட்டான்? தூர தேசமாக போயிட்டான். தூர தேசமாக போய் வாழ்கிறான். அவன் வாழ்கிற வாழ்க்கை துன்மார்க்கமாய் வாழ்கிறான். கூட இருக்கிற நண்பர்கள் துன்மார்க்கத்திலே அவனை கொண்டு போய் சேர்த்தார்கள். அவன் இருக்கிற பணம், அவன்கிட்ட இருந்த டாக்குமெண்ட், அவன்கிட்ட இருந்த எல்லா நகைகளும் எங்கே போய் துன்மார்க்கமாய் செலவு பண்ணுகிறான். எல்லாம் பணம் குறைகிறது, ஆஸ்திகள் குறைகிறது, எல்லாம் குறைகிறது. குறைய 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 பாருங்க, யாருமே இருக்க மாட்டாங்க.
உங்களுக்கு தெரியுங்களா? நம்மகிட்ட வீடு, பெரிய வீடு இருக்கும்போது எல்லாரும் வருவாங்க. காசு பல கோடி இருந்துச்சுன்னா நம்மகிட்ட வருவாங்க. ஐஸ்வர்யம் நம்ம கழுத்தில் நிறையா போட்டிருந்தோம்னா நம்மளை தேடி வந்து பேசுவாங்க. காரு, டூ வீலரு நல்ல வசதியாக வாழ்ந்தோம்னா நம்மளை தேடி வந்து பேசுவாங்க. அதே நம்மகிட்ட இல்லாமல் குறைஞ்சி போச்சுன்னா ஒருத்தரும் வந்து பேச மாட்டாங்க. என்னப்பா நல்லா இருக்கிறியான்னு கூட கேட்க மாட்டாங்க. என்னாச்சு, ஏன் கஷ்டப்படுறேன்னு கேட்க மாட்டாங்க. யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. நல்லா இருக்கிற டைமில் நம்மளை வந்து விசாரிப்பாங்க. இப்படி தான் நடக்குதுங்க. இங்கே என்ன நடக்குது? குறைய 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 பாருங்க, இளைய குமாரனை விட்டு எல்லாம் போனதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்களும் போயிட்டாங்க. அங்கே என்ன நடக்குது? அந்த நாட்டிலையும் பஞ்சம். பஞ்சம் வந்ததுக்கப்புறம் இவன் ஒரு தொழிலை செஞ்சே ஆகணும், சாப்பிட்டே ஆகணும், வருமானத்தை உண்டு பண்ணியே ஆகணும். என்ன பண்ணுறது? அவன் போய் ஒரு பன்றி மேய்க்கிற ஒரு மனிதனிடத்துல போய் சேர்கிறான். போய் பன்றிகளை மேய்க்கிறான். பன்றி மேய்க்கிறதுங்கிறது ஒரு கடினமான வேலை. பன்னி சொன்ன பேச்சு கேட்குமா? ஆடு கூட ஏ ஏ அப்படின்னா கூட என்ன பண்ணிடும்? அப்படியே கொஞ்சம் வந்துடும். பன்னி கேட்கவே கேட்காது. அது என்னதான் சொன்னாலும் எங்கே தான் போயிருக்குங்க? சாக்கடையில் தான் போயிருக்கும். என்ன தான் சொன்னாலும் அது சேத்துல தான் போயிருக்கும். என்ன தான் அதை சாப்பிடாதனாலும் சாப்பிட தான் செய்யும். அது கீழ்ப்படியாதது, அது கீழ்ப்படியாதது. அப்போ பாருங்க, பன்னி மேய்க்கிற வேலைக்கு போகிறான், கஷ்டப்படுறான், உழைக்கிறான். அதுலேயும் சம்பளம் குறைவு. அந்த சம்பளத்தை வச்சு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றான். ஒரு மாதத்துக்கு பத்தவே மாட்டேங்குது. இருபத்தி ஆறு நாள் வருது, மீதி நாலு நாளில் வரல, பத்தவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வருமானம் குறைவு, பசி ரொம்ப கண் அடைக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் பாருங்க, பன்னியோட தவிட்டை எடுத்து சாப்பிட்றான். இருபத்தி ஆறு நாள் நல்லா சாப்பிட்ருக்குறான், மீதி நாலு நாளில் காசு இல்லை. பன்னியோட தவிட்டை எடுத்து சாப்பிட்ட உடனே ஓனர் கண்டுபிடிச்சிட்டாரு, தம்பி இது சரிப்பட்டு வராது, இந்த பஞ்ச காலத்தில் வந்து ஏற்கனவே உணவு பற்றாக்குறை, இதுல இந்த பன்னிக்கு வச்சிருக்கிற தவிட்டு எடுத்து நீ சாப்பிட்டீன்னா பன்னிக்கு நான் என்ன பண்ணுறது, உனக்கு வேலை இல்லைப்பா, நீ வெளியில் போயிடு. போச்சு, இருந்த வேலையும் போச்சு. இன்னைக்கு இந்த இளையகுமாரனை போல இந்த நாலு மாசத்துல நீங்கள் எதையாவது இழந்து போயிருக்கலாம். வீடுகளை, நிலங்களை, ஆஸ்திகளை, சம்பளங்களை, வேலைகளை எதுனாலும் இழந்து போயிருக்கலாம். ஆனால் அவனுக்கு ஒரு புத்தி வந்துச்சு, என் தகப்பனிடத்துக்கு நான் போவேன், என் தகப்பனிடத்துல சொல்லுவேன், ஆண்டவரே நான் உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், நான் உம்மை தேடாமல், உம்மை பின்பற்றாமல், உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், உம்மை நேசிக்காமல் நான் உமக்கு விரோதமாய் துரோகம் செய்தேன், என்னை மன்னித்தருளும் Jesus வே, இன்றைக்கு உம்முடைய மகனாக உம்முடைய மகளாக என்னை சேர்த்து கொள்ளும் என்று சொல்லி நான் என் தகப்பனிடத்தில் சொல்லுவேன் என்று சொல்லி அவன் தகப்பனிடத்துக்கு போவேன் என்கிற ஒரு புத்தி அவனுக்கு தெளிந்தது. அவன் பாருங்க, அந்த புத்தி தெளிந்த உடனே நேராக தகப்பனை பார்க்கறதுக்கு போகும்போது அவங்க தகப்பன் என்ன பண்ணுகிறாராம்? காத்து கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு இயேசு காத்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த நாலு மாசத்துல நீங்க இழந்து போயிட்டீங்க. அவருக்கு தெரியும், இன்னைக்கு உங்களை கொண்டு வந்து இந்த வார்த்தையை கேட்க வச்சு உங்களை ஆசீர்வதித்து அனுப்புவதற்காக கர்த்தர் இந்த இடத்துல என்ன பண்ணுகிறாரு? அவர் இருக்கிறாரு. பாருங்க, அந்த மகன் வருவதற்காக காத்திருந்தாரு. அவன் இறங்கி பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி அவங்க அப்பாட்ட போறத செய்தியை கேள்விப்பட்ட உடனே அப்பா முன்னாடி ஓடி வராருங்க. யார் முன்னாடி ஓடி வராரு? இயேசு முன்னாடி ஓடி வந்து கட்டி பிடிச்சி தாவி முத்தம் கொடுத்து நேசிச்சு, யாருங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் இழந்துட்டு வந்தவனுக்கு, எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் இழந்துட்டு வந்தவனுக்கு திரும்பவும் கூப்பிட்டு என்ன கொடுக்குறாராம்? மோதிரத்தை கொடு, பாதரட்சியை கொடு, வஸ்திரத்தை கொடு. ஊரையே கூப்பிடுறா, என் மகன் போனா இன்னைக்கு திரும்ப வந்திருக்கிறான், அவனுக்காகத்தான் நான் எல்லாத்தையும் வைத்திருக்கிறேன், அவனுக்காகத்தான் கல்வாரி சிலுவையில நான் முடித்து வைத்திருக்கிறேன், அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இந்த இளையகுமாரனுக்கு நான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இளையகுமாரனுக்கு எதையெல்லாம் இழந்து போனானோ அத்தனையும் திரும்பவும் ரெண்டு மடங்கா தந்தாருங்க. ரெண்டு மடங்கா தந்தாரு. இன்றைக்கு ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய் திரும்ப உங்களுக்கு இந்த அஞ்சாவது மாசம் எல்லாவற்றையும் தருவார். வீடுகளை, நிலங்களை, ஆஸ்திகளை, சமாதானம், வேலை, பொருளாதாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப தருவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். எல்லாம் பெருகும், எல்லாம் பெருகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா இன்னைக்கு நிச்சயமா நான் சொல்றேன், இந்த மாசம் முடியும் போது எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப பெற்றுக்குவீங்க. நீங்க அநேகர்கிட்ட சொல்லுவீங்க, நான் கர்த்தரை தேடினேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார், அவர் இழந்ததெல்லாம் எனக்கு திரும்ப தந்தார்னு நீங்க சொல்லுவீங்க. நிச்சயமா கர்த்தர் தருவாருங்களா, தர மாட்டாருங்களா? கர்த்தர் தருவார். நாம் யாவரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஜெபித்து ஆராதனையை நாம் நிறைவு செய்யலாம்.